அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போதும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி advance happy new year friends. நம்மளோட மல்லி வெண்பாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கதறினாங்க, காலில் விழுந்தாங்க. விஜய்கிட்ட ஒன்றும் வேலைக்கு ஆகல. அதுக்கப்புறமேட்டு கோயிலில் வந்து புலம்பிட்டு இருக்கும்போது கோயிலில் வந்து நம்மளோட புதுசாக ஒரு கேரக்டரை கொண்டு வந்து கதைக்குள்ளே கொண்டு வந்து இருக்கிறாங்க. யாருன்னா நம்மளோட விஜயோட அக்கான்னு சொல்லிட்டு ஃபாரின்லேருந்து வந்தாங்கன்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரின்னு ஒரு கேரக்டர் உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்மளோட விஜயோட அக்கா ராஜேஸ்வரி பணக்கார திமிரில் ரொம்ப வேகமாக காரை கோயிலுக்குள்ளே ஓட்டிகிட்டு வரும்போது ஒரு பூ விற்கிற வியாபாரி அம்மா வந்து குறுக்க போய் பூ விற்கிறதுக்கு போகும்போது அடிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்மளோட மல்லி ஆக்ரோஷம் அடைஞ்சு போய் அந்த காரை தடுத்து நிறுத்திட்டாங்க. நம்ம மல்லிக்கிண்டே எங்கேருந்து தான் இதெல்லாம் அமையுமா, இல்லை இவங்களாவே சீனை கிரியேட் பண்ணுறாங்களா என்னென்னு தெரியலைங்க. வந்ததும் வராதமா விஜயோட அக்கா கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட ராஜேஸ்வரி வந்து ரொம்ப ஓவராக பணத்திமிரில், நீங்களாம் காசு கொடுக்குற கும்பல் தானே, உங்களுக்கு எவ்வளோ காசு வேணும் பிச்சையாக போட்டு போகிறோம் அப்படி இப்படின்னு ஓவராக சென்டிமெண்ட்டாக டைலாக்லாம் சீன்லாம் போட்டுட்டு கடைசியில் பார்த்தா ஃபாரின் ருபி தான் என்கிட்ட இருக்குது, 5000 ரூபாய் என்கிட்ட இல்லை அப்படின்னு ராஜேஸ்வரி சொல்ல போகும்போது நம்மளோட மல்லி தெரிஞ்சவங்களை கொண்டு வந்து கொடுக்க சொல்லிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கார் சாவியெல்லாம் பிடுங்கி வச்சுட்டு ஓவராக கலாட்டா பண்ணிட்டாங்க நம்மளோட மல்லி. இத்தனை நாள் நமக்கெல்லாம் தெரிஞ்சது விஜய்க்கு ஒரே ஒரு அக்கா தான், அது ரஞ்சிதாவோட அம்மா தான் நினச்சிருந்தோம். இப்போ இன்னொருத்தர் இருக்கிறதா கொண்டு வந்து காட்டியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.